ஓம் ஸ்ரீ மகாபெரிவா பாதமே துணை. சரணாலய பக்தர்களுக்கு என்னுடைய இனிய காலை வணக்கங்கள். நாம் ஆழ்வார்களினுடைய பக்தியும் தமிழ் தொண்டும் என்கின்ற வரிசையிலே பல ஆழ்வார்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். நம்மாழ்வாரை பற்றி தெரிந்து கொண்டு வரும் சமயம் நான் மதுரகவி ஆழ்வாரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் என்று நான் சொல்லி இருந்தேன். மதுரகவி ஆழ்வாரினுடைய அவதாரம், ஸ்தலம் இவற்றையெல்லாம் பார்த்து பிறகு அவர் குருவை தேடி அலைந்து கடைசியில் இந்த ஆழ்வார் திருநகரியில் புளியமர பொந்துக்கு வந்து தவம் செய்யும் அந்த நம்மாழ்வாரினுடைய எதிர்க்கிறே வந்து நிற்கிறார் என்று போன வாரம் பார்த்தோம் இல்லையா? மேற்கொண்டு தொடர்ந்து பார்க்கலாம், இந்த வாரம் பார்க்கலாம். சரி, தினம் தினம் கை கூப்பி வணங்கி அந்த பதினாறு வயது யோகியின் முன்னே தவமாய் கிடந்தார் மதுரகவி ஆழ்வார். அவர் மனதிலே ஒரே தவிப்பு. நான் பாட்டுக்கு குருவை தேடி கால் நோக நடந்து அயோத்தி போய் அங்கே தங்கி ராமருக்கு தெய்வ கைங்கரியங்கள் செய்து கொண்டு நிம்மதியாத்தானே நன்னாத்தானே இருந்தேன். ஹே ராமா, என்னை இப்படி ஒரு ஒளியை காட்டி அழைத்து கொண்டு வந்து நேர இந்த புளிய மர பொந்துக்கு முன்னால் நிறுத்தி விட்டாயே என்று புலம்புகிறார். மனதோட புலம்புகிறார். பக்தர்களே, மக்களே, நீங்க ஒண்ணு கவனிங்க. இங்க இங்க ஒண்ணு கவனிக்கணும். குருவை தேடி நாம அலையலாம், போகலாம். ஆனா குரு கிடைப்பது இவ்வளவு சாமானியம் இல்லை, அவ்வளவு லேஸ்ல அவ்வளவு எளிதாக குரு கிடைத்து விட மாட்டார், அமைந்து விட மாட்டார். குரு நினைக்கணும் நம்மளை பார்க்கணும், நம்மளை சீடனா ஏத்துக்கணும் அப்படின்னு, அப்பதான் அது அமையும். எவ்வளவு பெரிய உண்மை பாருங்க அந்த மதுரகவி ஆழ்வாரினுடைய விஷயத்துல, இல்லையா? அவருக்கு ஒரே வருத்தம், என்னடா அது பல காலமா இப்படி நின்றுட்டு கிடக்கோமே, இவர் பாட்டு கண்ணை மூடிண்டே இருக்காரே, திறக்கவும் மாட்டேங்கிறாரே அப்படிங்கிற கவலை அவருக்கு. கோவிலில் உள்ள பண்டிதர்கள்ட்டெல்லாம் போய் கேட்கிறார், இந்த யோகி எத்தனை நாளாக இங்க இருக்கிறார், எங்கிருந்து வந்தார், என்ன சமாச்சாரம் என்று கேட்கிறார். இப்படி யோக நிலையிலேயே எத்தனை வருடங்களாக உட்கார்ந்திருக்கிறார் என்று ஆத்தங்கம் அவருக்கு கேட்கிறார். அப்பொழுது அவர்கள் அங்கே குழந்தை மாறனுடைய பிறப்பு, அவன் எப்படி தவழ்ந்து இங்கே வந்தான், இந்த புளிய மர பொந்தில் உட்கார்ந்தான் என்ற எல்லா விஷயங்களையும் சொல்றார். சொன்ன உடனே கேட்டு மதுரகவி ஆழ்வார் பிரமிச்சு போயிடுறார். அப்படியே அன்றைக்கு மதுரகவி ஆழ்வாரினுடைய வாழ்வில் ஒரு நல்ல திருப்பம் ஒன்று. ராமா, என்னை இப்படி மௌனமாக நிற்கும் இந்த சாதுவின் முன்னாடி நிறுத்தி தவிக்க விட்டு அனுப்பிவிட்டாயே என்று மனசுல ஒரு ஏக்கம். நீதான் எனக்கு இந்த யோகியின் கண்ணை திறந்து ஒரு வழிகாட்ட வேண்டும் என்று மனசார வேண்டிக்கிறார். அந்த சமய அந்த சமயத்துல அவர் வேண்டிக் கொண்ட சமயத்துல அவர் கையில நிறைய துளசி பத்திரங்கள் இருந்தன. துளசி பத்திரம்னா துளசி இலைகள், அதை நிறைய வச்சுட்டு இருந்தார். கையில நிறைய அப்படி சேர்த்து வச்சுட்டு இருந்தார். உடனே இந்த யோக நிஷ்டையில இருக்கிற அந்த சடகோபனை பார்த்து அவரை நாராயணனாக பாவித்து ஒவ்வொரு துளசி தழையாக எடுத்து துளசி பத்திரமாக எடுத்து போட்டு அர்ச்சிக்க ஆரம்பிக்கிறார். அவரை துளசியை போட்டு போட்டு அர்ச்சனை செய்ய செய்ய துளசி தலைகள் தழைகள் அந்த சடகோபனுடைய முகத்திலும் தலையிலும் உடம்புலையும் விழுந்து அப்படியே கீழே இறங்குறது. கீழே நாலா பக்கம் பரவி இருக்கு. நிறைய தழைகளை வைத்துக் கொண்டிருந்தார். கொஞ்சம் கொஞ்சமா அப்படி போடுறார். எங்க பார்த்தாலும் அப்படியே துளசியினுடைய மணம். ஏன்னா கையில குமிச்சு வச்சிருந்தவல்லையும் தெரியல, அதை எடுத்து ஒன்னொன்னா தூவி அவர் மேலே சார்த்தியதும் அப்படியே அவையெல்லாம் கீழே விழுந்து கிடக்க அழகா அவரை சுத்தி வர சடகோபனை சுத்தி விழுந்திருக்கிறது. அப்படி ஒரு துளசியினுடைய மணம், ஒரு தெய்வீக சூழ்நிலை அங்கே. அப்போது அந்த பாலகனின் கண் லேசாக திறந்து பிறகு நன்கு ஒளிர்விட்டது. கண் திறந்தது மட்டுமா, உதட்டிலும் ஒரு சிறிய புன்முறுவல். அந்த மதுரகவி ஆழ்வாருக்கு மனசுக்குள்ள ஒரே குஷி, குஷி தாங்கல. சடகோபனின் கண்கள் பளிச்சென்று சூ ஒரு பெரிய ஒளிக்கதிர்களை போன்ற பிரகாசத்தோடு ஜொலித்தன கண்கள். இத்தனை பதினாறு வருஷமா ஒரு யோ யோகத்துல தண்ணி சாப்பாடு எதுவும் இல்லாம இடத்த விட்டு அசையாம ஒருத்தர் யோக நிஷ்டையில இருந்து மெல்ல அந்த கண்ணை திறக்கும் பொழுது அந்த கண்ணில் இருக்கக்கூடிய ஒளி எத்தனை பவர்ஃபுல்லாக இருக்கும், அது அன்இமேஜினபிள். இது வந்து நயன தீட்சை என்று சொல்வார்கள். பாத தீட்சை, பாதத்தை ஸ்பரிசம் பண்ணும்போது பாத தீட்சை, பாதத்தை கண்ணால காண்ப காண்பது, யோகியினுடைய பாதம் கண் உள் பாதத்தை கண்ணால காண்பது. பெரிவாளுடைய பாதத்தை கண்ணால தரிசனம் பண்ணினவா ஒரு சமயம் அந்த இந்திரா சௌந்தரராஜன் அவர்கள் ரொம்ப அழகா வர்ணிச்சிருப்பார் அந்த பாத தரிசனம். அது பாத பாதத்து தீட்சை எப்படி இருந்தது என்கிறத பத்தி அழகா சொல்லியிருப்பார். இவருக்கு கிடைச்சது, மதுரகவியாருக்கு கிடைச்சது நயன தீட்சை. கடைசியாக மகா பெரிவாளை தொட்டு அவருக்கு உடல் நலம் குன்றி இருந்த சமயத்துல அவர் வந்து சித்தி அடையறதுக்கு ஃபியூ டேஸ் முன்னாடி சில ரொம்ப பெரிவாளிடம் அதீத பக்தியும் ஆச்சார அனுஷ்டானங்களை எல்லாம் நீ ஃபாலோ பண்ணக்கூடிய சில ஒரு சில குறிப்பிட்ட டாக்டர்ஸ் அவர் அட்டன் பண்ணா அவ அவரை தொட்டு, அது வந்து ஸ்பர்ஷ தீட்சை அப்படிம்பா. அவரை ஸ்பர்சிக்கிறது, அப்படி தொடர்றது, தொடர்றதுலயே நமக்கு நிறைய vibrations and other things you will get. So அவர் எவ்வேற்பட்ட பாக்கியம் பண்ணினவர்களாக இருக்கணும். அதே போல இங்க மதுரகவி ஆழ்வாருக்கு அந்த நயன தீட்சை அவ்வளோ அருமையாக கிடைத்தது. அந்த ஒளியை அவரால் வாங்க முடியல, தவிக்கிறார். முகம் வந்து சூரியனை ஒத்த மாதிரி பிரகாசமாக இருக்கிறது. இந்த பிரகாசமான முகத்துல வந்து புன்முறுவல் வந்தது முகம் இன்னும் அழகு கூடி போயிடுது. மதுரகவியாருக்கு வந்து அதை வர்ணிக்க முடியல, ஒரே தவிப்பு, தவிப்பு அதிகமாய் டென்ஷன் ஜாஸ்தி ஆயிடுது மதுரகவியாருக்கு. என்னடா அது கண்ணை திறக்கலையேன்னு நம்ம யோஜனை பண்ணியிருந்தோம், கண்ணை திறந்துட்டார் யோகி, நம்மளை பார்த்து சிரிக்கவும் சிரிச்சுட்டார். இப்போ வந்து மேலே பேசணும், அவ்வளவுதான். புன்னகையும் உதித்தாகி விட்டது, இனிமே பேசத்தான் வேணும், அதுதான் ஒன்று பாக்கி என்று நினைத்த மாத்திரத்தில் மனம் அப்படியே குதூகலித்தது மதுரகவியாருக்கு. அவருக்கு வந்து சொல்ல வாய் எழும்பவில்லை, நாக்கு எழும்பவில்லை. பிறகு ஒரு வாராக தொண்டையை செருமிக் கொண்டு பேச துவங்குறார். செருமறது அப்படின்னா என்னன்னா ப்ரிப்பேரிங் டு டாக், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. ஒரு சூழ்நிலை வந்து ரொம்ப இறுக்கமா இருக்கும் பொழுது அந்த இடத்துல நீங்க ஒருத்தர் பேசுறா அப்படிங்கும்போது அவ வந்து they will prepare themselves to talk அப்படின்னு செருமிட்டு பேச ஆரம்பிக்கிறார். அதுதான் செருமருது அப்படின்னு சொல்றது. பேச தயாரானார். மகானே, நான் பக்கத்து ஊரை சேர்ந்தவன், திருக்கோளூர்காரன். நான் ஞானம் தேடி நடைநடையாக பாதையாக பாத யாத்திரையாக அயோத்தி வரை சென்றேன். ஆனால் பகவான் ராமனோ என்னை ஒரு ஒளியை காட்டி திரும்ப கொண்டு வந்து இந்த புளிய மர பொந்தில் இருக்கும் உங்கள் முன்னால் நிறுத்திவிட்டான். எனக்கு பிறப்பு இறப்பு ஆன்மா குறித்து சந்தேகம் உள்ளது. இது நிமித்தமாக எனக்குள் இருப்பது ஒரே ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கான பதிலை சொல்லி என்னை நீங்கள் ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனையா கையில சொல்லி கூப்பி கைய கூப்பி வணங்கிட்டு அவரோட சந்தேகத்தை சொல்றார். செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்? அதுதான் கேள்வி. செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும்? அதுதான் மதுரகவி ஆழ்வாரினுடைய கேள்வி. அவருக்கு மாறன் சடகோபனிடம் வைத்த கேள்வி. இந்த கேள்வியினுடைய பொருள், இறப்பை சந்திக்க கூடிய இந்த உடம்புக்கு அதுக்குள்ள பதுங்கி இருக்கின்ற அந்த உயிரானது எப்படி எதை ஒன்று அழியாமல் இருக்கிறது, தன்னை காப்பாற்றிக் கொண்டு இருக்கிறது. அதாவது இன்னும் கொஞ்சம் விவரமா சொன்னா, ஒருவர் இறந்து போய்விட்டால் அவருடைய உடலானது இந்த புது புது செல்களை தினமும் உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்ற அந்த உடல் அழிந்து விடுகிறது. அப்போ அந்த உடலுக்குள் உள்ள உயிர் எப்படி அழியாமல் இருக்கிறது, அதுதான் கொஸ்டின். இன்னும் சுருக்கமா சொல்ல போனா, உடம்பானது உணவை தின்று தன்னை காப்பாற்றிக் கொள்கிறது. ஆனால் உயிரானது எத்தை தின்று தன்னை பேணுகின்றது, எத்தை தின்று தன்னை பேணுகிறது என்ற கேள்விதான் வைக்கிறார் அவர். இத்தனை வருடங்களாக உணவு தண்ணீர் எதுவும் இல்லாமல் உட்கார்ந்து தியானத்தில் இருந்த சடகோபன் மதுரகவியாருக்கு பதில் சொல்ல வாயை திறந்ததுதான் ஆச்சரியம், பெரிய ஆச்சரியம். புன்னகை மாறாத முகத்துடன், அந்த அழகு முகத்துடன், அந்த பொலிவோட டக்குன்னு சடகோபன் சொன்ன பதில், அத்தை தின்று அங்கே கிடக்கும். அதுதான் இந்த முத்து வச்ச மாதிரி, முத்து உதித்த மாதிரி சின்னதா ஒரு ஷார்ட் ஆன்சர். இதை கேட்டதுமே அப்படி என்ன பண்றது, அவர் மெய்சிலிர்த்து போகிறார் மதுரகவியார். அவர் திருப்பி திருப்பி சொல்லிக்கிறார் மனத்துக்குள்ள, அத்தை தின்று அங்கே கிடக்கும், அத்தை தின்று அங்கே கிடக்கும் மனசுக்குள்ள சொல்லிக்கிறார். குதூகலம். உடனே அவருக்கு மாறன் சடகோபன் சொன்ன அதனுடைய அர்த்தம் விளங்கித்து அப்படியே ஆச்சரியப்பட்டு போகிறார். அதாவது அந்த க்ஷணமே மதுரகவியார் வந்து இவர்தான் நான் தேடி வந்த, தேடி அலைந்து கொண்டிருந்த சரியான குரு, எனக்கு ஏத்த குரு என்று அதை உணர்ந்து உடனே அவருடைய திருவடியில் விழுந்து வணங்குகிறார். வணங்கின பிறகு அந்த ரத்தன சுருக்கமான சடகோபன் சொன்னதனுடைய பதிலே அப்படியே அசை போடுறாரு மனசுல. அது என்னன்னா, அந்த உடம்பின் தொடர்பாக வரக்கூடிய குணங்களை, அந்த பண்புகளைத்தான் அது கொள்ள முடியும் என்ற பதில் தான் அது. இந்த உடம்பின் தொடர்பாக வரக்கூடிய பண்புகளைத்தான், இந்த குணங்களைத்தான் அந்த ஆத்துமா கொள்ளும், எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிறது அர்த்தமாறுது. ரொம்ப simple and but very very strong and நிறைந்த அர்த்தங்கள் பொதிந்த ஒரு பதில். மாறன் சடகோபன் வாய் திறந்த விஷயம் அரண்மனைக்கு சொல்லப்பட்டது. உடனே மாறனும் இந்த மாறனினுடைய தகப்பன் காரியும் உடையநங்கையும் ஓடோடி வருகிறார்கள்.
அந்த புளிய மரத்தை நோக்கி. பையன் பேசிட்டான் உடனே ஓடி வராங்க. ஓடி வந்து உடையநங்கை சொல்றா, ஐயனே, நான் உன்னுடைய உன்னுடைய தாயப்பா, உன்னை பெற்றவள் அப்படிங்கிறார். உடனே வந்து காரி, அப்பா நான் உன்னுடைய தந்தையப்பா அப்படின்னு சொல்றார். ஆனால் நம் எல்லோருக்குமே தாயும் தந்தையுமானவன் அந்த உள்ளே இருக்கிறானே அந்த குருகூர், அந்த ஆழ்வார் திருநகரி திருக்குருகூர் நம்பிய நம்பியம் பெருமாள் தான் என்று அப்படி கையை காமிக்கிறார். அவர் உடனே நம்பியம் பெருமாளுடைய சன்னதியை நோக்கி கையை காமிக்கிறார். சரி, இவாளுக்கு புரிந்து விட்டது. அவர் சொன்னது சொன்னதனுடைய அர்த்தம் தகப்பனுக்கும் தாய்க்கும் புரிந்து விட்டது. ஒரு வாராக காரியும் உடையநங்கியும் எப்படியோ குழந்தை வாய் திறந்து பேசிவிட்டான். இத்தனை காலம் பேசாமல் கிடந்தான், கண்ணை திறக்காமல் இருந்தான், உட்கார்ந்து கிடந்தான், சோறு தண்ணி இல்லாமல் இருந்தான், கண்ணை திறந்து விட்டான், பேசுகின்றான், அது வரைக்கும் நமக்கு போரும் அப்படின்னு தன்னை தான் சமாதானம் செய்து கொண்டு அங்கிருந்து நகர்ந்து விட்டார்கள். பேச ஆரம்பித்த சடகோபன் வீண் கதைகள் எல்லாம் பேசி நேரங்களை வீணாக்குவதில்லை, வீண் பண்ணவில்லை. அவர் தான் யோக நிஷ்டையிலிருந்து எத்தனையெல்லாம் கற்றாரோ கற்ற அத்தனையும் பாடலாக பாடுகின்றார், பாடல் உருவில் வடிக்கின்றார். அத்தனை அந்த பாடல்களையும் பட்டோலைப்படுத்துவது மதுரகவியாரனுடைய வேலையாக இருந்தது. இந்த பட்டோலைப்படுத்துறது அப்படின்னா என்ன அப்படின்னா கிரியேட்டிங் ரிட்டன் ரெக்கார்ட்ஸ் அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த காலத்துல பேனா இருக்கு, பென்சில் இருக்கு, எழுதுறோம், எல்லாம் பண்றோம். அந்த காலத்துல என்ன இருந்தது, அதெல்லாம் எதுவும் இல்லையா. அதனால ஓலை சுவடியை எடுத்து எழுத்தாணின்னு ஒரு ஆணி இருக்கு, அந்த ஆணி வச்சு எழுதுவா, அதுதான் ரெக்கார்ட்ஸ் பண்றது. அந்த மாதிரி மாறன் சடகோபன் பாடிய அத்தனை பாசுரங்களையும் பட்டோலைப்படுத்துகிறார் மதுரகவியார். அடுத்த வாரத்துல நம்ம இந்த பட்டோலைப்படுத்தப்பட்ட பாடல்களுடைய விசேஷம், பாசுரங்கள், பிறகு மதுரகவியாழ்வாரினுடைய அவருடைய சிறப்பு, இங்கே என்ன சிறப்பு, what way Madurakavi ஆழ்வாருக்கு சிறப்பு இருக்கிறது. இவர் வந்து ஓடினார், பிறந்திருந்தார் ஒரு இடத்துல, ஓடி வந்தார், ராமா இது அயோத்திக்கு போனார், தேடின்னு ஓடி வந்தார், இங்க வந்தார், இவரை பார்த்தார், இவருடைய தீட்சை கிடைச்சது அவருக்கு, பாட்டெல்லாம் ரெக்கார்ட் பண்ணினார்ங்கிற வரைக்கும் இந்த எபிசோட்ல நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது எபிசோட்ல என்ன கான்ட்ரிபியூஷன், மதுரகவியாருடைய கான்ட்ரிபியூஷன் இந்த தமிழ் தொண்டுக்கு அவரது என்ன, நம்மாழ்வார் என்று சொல்லக்கூடிய இந்த சடகோபனுடைய கான்ட்ரிபியூஷன் என்ன, இதெல்லாம் நம்ம விவரமாக அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். இப்போ நம்ம எதுல போறோம், ஆன்மீக அதிசயங்களுக்கான பகுதிக்கு போய்விடலாம். இன்றைக்கு ஆன ஆன்மீக அதிசயத்துல நம்ம பார்க்கறதுக்கு இருக்கிறது திருவாரூர்ல நடுத்தரிநாதர் ஸ்ரீவல்லி நாயகி ஸ்ரீவல்லி நாயகி சமேத நடுத்தரிநாதர் கோவிலுடைய விசேஷத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது அந்த இது இந்த இந்த கோவில் வந்து பாடல் பெற்ற ஸ்தலமாம். பாடல் பெற்ற ஸ்தலம் என்றால் என்ன? முன்னாடியே ஒரு இடத்துல சொல்லியிருக்கேன் நான். இந்த நாயன்மார்கள் எப்படி ஆழ்வார்கள் பன்னெண்டு பேரோ அது மாதிரி நாயன்மார்கள் அறுபத்தி நாலு பேர்கள். இதுல வந்து அவர்கள் ஒவ்வொரு இடங்கள்ல சென்று பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். இதுல மெயினா நாலு முதலாம் இப்ப முதலாம் ஆழ்வார்கள்னு மூணு ஆழ்வார்களை பத்தி சொல்லி ஆரம்பிச்சு நிறைய ஆழ்வார்களை பத்தி சொல்லிட்டு போறோம். அங்க வந்து முதல் நான்கு நாயன்மார்கள் சுந்தரர், அப்பர், ஞானசம்பந்தர், மாணிக்க வாசகர். இவர்கள் பல கோவில்களுக்கு சென்று பாடல்களை பாடி நிறைய அது அந்த பாடல்கள் மூலம் அவைகளெல்லாம் பதிகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அந்த பதிகங்கள் மூலமாக நிறைய அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார்கள். அதனால அந்த ஸ்தலங்கள் எல்லாம் பாடல் பெற்ற ஸ்தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதுவும் ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த ஊர்ல வந்து இந்த திருவாரூர்ல அந்த காலத்துல ஒரு கமலவல்லிங்கிற ஒரு பெண் பெண் ஒருத்தி ஒரு மங்கை இருந்தாள். அவள் சிவபெருமான் மேல அதீத பண் அன்பு பக்தி எல்லாம் கொண்டிருந்தா. நல்லா சிவபூஜை பண்ணுவா, ரொம்ப நல்லா பண்ணுவா, ஆத்மார்த்தமா சிவனிடம் பூஜை பண்ணுவா. அந்த பெண்ணுக்கு க திருமணமானவள். ஆனா அவளுடைய கணவன் அவளுடைய கணவனுக்கு அவள் சிவனை வணங்குவது துளியும் பிடிக்கவில்லை. அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது, பூஜை புனஸ்காரமே பிடிக்காது. சிவனை வணங்கினா சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. அதனால இவள் வந்து சிவலிங்கத்தை வணங்கின்னு இருக்கிறத பார்த்து ஒரு நாள் கோபம் பட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டே இருந்தா கேட்கவே இல்லை. நிறுத்து நிறுத்துன்னு அந்த சிவலிங்கத்தை பிடுங்கி எரிஞ்சு அந்த கிணத்துக்குள்ள வீட்டு கிணத்துக்குள்ள விட்டு எறிஞ்சு விடுறான். பெரிய கிணறு, ஆழமான கிணறு, விட்டு எறிஞ்சு விடுறான் அதுக்குள்ள. இதை பார்த்து கமலவல்லிக்கு மனம் மிகுந்த வேதனை அடைகிறது. எப்படியாவது அவனுக்கு தெரியாமல் இந்த பூஜையை தொடரணும், மனசு ரொம்ப சங்கடப்படுறதே, நம்மளாம் ஒரு பிரார்த்தனைன்னு பண்ணிட்டு இருக்கோம், பூஜைன்னு பண்ணிட்டு இருக்கோம், யாராவது வந்து நம்ம வாயை கையை கட்டி போட்டா நமக்கு எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கும் இல்லையா? அது யாரையுமே ஒரு யாருக்கும் தீங்கு இழைக்காத, யாரையும் தொந்தரவு செய்யாத ஒரு ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு செயல் ஒருவர் செய்கிறார்கள் என்றால் அதை தடுக்க தடுக்கப்பட்டால் அவங்களுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும். அத்தனை வேதனை தான் இந்த கமலவல்லிக்கு இருந்தது. ஸோ அவ என்ன பண்ணினா, வீட்டில் நிறைய மாடுகள் கொட்டில் கட்டப்பட்டிருக்கின்றன. கொட்டில் கட்டப்பட்டிருக்கிற அந்த தறி, தறின்னு சொல்றது, அந்த கண்ணுக்குட்டி மாடெல்லாம் வந்து ஒரு ஒரு கட்டை மாதிரி இருக்கும். அந்த கட்டையை பூமியோட அடிச்சு பதிச்சிருப்பா. அந்த கட்டையில அந்த கண்ணுக்குட்டி மாட்டை கட்டுவாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டைக்கு ஒவ்வொன்று, அதை தறின்னு சொல்றது. அந்த அந்த கை அந்த கட்டையை வந்து சிவர சிவன் வடிவமாக எடுத்துக்கொண்டு அந்த தறியை, அந்த கட்டும் தறியை, கன்றுக்குட்டி மாடுகளை கட்டும் தறி, அந்த அதை வந்து சிவன் வடிவமாக நினைத்து அதுல சிவன் இருக்காருன்னு நினைச்சிட்டு டெய்லி பூஜை பண்ணின்னு வரா ஒரு கண்ணுக்குட்டி கட்டுற இடத்துல இருக்கிற கட்டையை. இதையும் ஒரு நாள் பார்த்து விடுறா அவளுடைய கணவன். கோவப்படுறான். கோவப்பட்டு நீ சொன்னா கேட்க மாட்டியா அப்படின்னு கோடாலி எடுத்துன்னு வந்து ஒரே போடு போடுறான். அந்த கட்டையை உடைக்கிறான். உடைக்கும் போது என்ன ஆகுது, பகவான் தீர்மானம் பண்ணிட்டார், தன்னோட பக்தைக்கு இவ்வளோ சோதனை வருதே, நம்மளை இவ்வளோ ஆத்மார்த்தமா அவ பிரார்த்தனை பண்றா, எல்லாம் பண்றா, நான் வந்து இந்த பக்தையினுடைய பிரார்த்தனைக்கு இணங்கி எங்க வேணாலும் இருப்பேன், நான் எதிலும் இருப்பேன். நாராயணன் என்ன பண்ணார், தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன்னு பிரகலாதனுடைய பக்திக்கு இணங்கி ஓடி வந்தார். அவன் கூப்பிட்ட உடனே ஓடோடி வந்தார். அது மாதிரி இங்க என்ன பண்ணிட்டார் சிவபெருமான், அந்த கட்டையிலேயே லிங்கமாகி விட்டார், லிங்க தோற்றம் கொண்டு விட்டார். இவன் போட்டு கோடாலியை போட்டதும் அந்த கட்டை மேல ரத்தம் பீறிட்டுன்னு வந்து அப்படி பிரளயமா இருக்குங்க, ரத்தமா வடியிறது. அதிர்ந்து போய் ஆச்சரியப்பட்டு போய் பயந்து போயிட்டாங்க எல்லாரும். அப்பேற்பட்ட ஒரு இடம்தான் இந்த நடுத்தரிநாதர் ஆலயமாக பின்னால் உருவெடுத்தது என்று சொல்லப்படுகிறது. எப்படியெல்லாம் மனுஷனுக்காக நம்மளுடைய பக்திக்காக இறைவன் இறைவனும் இறைவியும் ஓடோடி வருகிறார்கள். அதுக்கு வேணுங்கிறது வந்து தூய அன்பு, யாரையும் கெடுக்காமல், யாருக்கும் கஷ்டம் கொடுக்காமல், ஒருவரையும் துன்புறுத்தாமல், அந்த டோட்டல் சரண்டரோட செய்யக்கூடிய அந்த பக்திக்கு பகவான் தலை வணங்குகின்றான். இந்த ஊர்ல இன்னொரு விசேஷம் என்னன்னா, இந்த நடுத்தரிநாதர் அந்த ஊர்ல எந்த காணி, எந்த நிலம், எந்த நிலம் லேண்ட் பிளாட் வித்தாலுமே அந்த வித்து வாங்குறவா பேரே இருக்காதான், நடுத்தரிநாதர் பேர்ல தான் அது ரிஜிஸ்டர் பண்ணப்படுமா. அந்த வீட்டு அட்ரஸ் நடுத்தரிநாதர், பட்டா யாரு பேர்லன்னா நடுத்தரிநாதர் மேலதான் இருக்கும். அதிசயமா இருக்குல்ல, அந்த பட்டா பட்டால அட்ரஸை வச்சுட்டு இது இன்னாருடைய இதுன்னு கண்டுபிடிப்பாங்க. ஆனா பட்டாவுடைய பேர்ல வந்து நடுத்தரிநாதர் தான், எல்லாருக்கும் நடுத்தரிநாதர்னு தான் ரிஜிஸ்டர் ஆகுமா. அது அப்படி ஒரு விசேஷமான ஒரு இடம் திருவாரூரில் இருக்கிறது. திருவாரூர் ரொம்ப தூரக்கல்ல, தஞ்சாவூரை சேர்ந்தது. திருச்சியிலேருந்து அறுபது கிலோமீட்டர் தான் அது. திருச்சிக்கு போறவா தஞ்சாவூர் போகலாம், தஞ்சாவூர் போறவர்கள் திருவாரூர் சென்று திருவாரூர்ல தியாகராஜர் கோவில், பிரம்மாண்ட கோவில் இருக்கிறது. அந்த கோவிலை பார்க்கறதுக்கு ஒரு நாள் போராதும்பாங்க. அங்கே இந்த நடுத்தரிநாதர் கோவிலையும் சென்று தரிசிக்கலாம். நீங்கள் உங்கள் சௌகரியம் போல சென்று தரிசித்து மகிழுங்கள் என்று சொல்லி இந்த வார எபிசோட நான் நிறைவு பண்ணுகிறேன். அடுத்த வாரம் நான் சொன்னது போல மாறன் சடகோபன் என்ற நம்மாழ்வார் அவருடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் என்ன தமிழுக்கு, மதுரகவி ஆழ்வார் அந்த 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 அது வந்து நமக்கு எல்லாருக்கும் வந்து சேர மதுரகவி ஆழ்வார் என்ன செய்தார், மதுரகவி ஆழ்வார் அவருடைய as an Alvar, one of the Alvars, அவர் என்ன செய்திருக்கிறார், இதை பார்க்கலாம் நம்ம அடுத்த வாரம். மகாபெரிவா பாதமே துணை. ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர சங்கர, ஜெய் ஜெயசங்கர ஹர ஹர.